இப்போ சைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம என்ன கேட்டிங்கன்னா ஃபீல்டுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு வந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து தான் பண்ணுறோம். இப்போ கிட்டத்தட்ட சொல் மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் கொடுக்குறோங்க. இந்த ஃபேக்ட்ரியுடைய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு thirty five thousand square feet building area மட்டும் இருக்கும்.
ஓகே
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுமார் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டன் ஸ்டோரேஜ் வைக்கிற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி பில்டிங் ஏரியாவில் இருக்குது. சாப்பிங்கினுடைய குவாலிட்டி, அதில் இருக்கிற சோளம் வந்து எந்த அளவுக்கு க்ரஷ் ஆகிருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம். இது கோதுமை புல், வீட் ஸ்டான்னு சொல்லுவாங்க தமிழில் வந்து கோதுமை புல். அப்போ இந்த நீங்கள் வைக்கோல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி இந்த புல் இது அங்கேருந்தே வந்து நம்ம அரைச்சி இது மாதிரி ஜாப் பண்ணி பேல் பண்ணி வந்துடுது. இதை வந்து நம்ம இங்கே நம்ம நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக, நமக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக பதினஞ்சு கிலோ அல்லது ஐம்பது கிலோ பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
மூணு ஸ்டேட்டில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். எங்களுக்கு பர்ச்சேஸ் யூனிட்டே வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் வச்சுருக்கோம், கர்நாடகாவில் பர்ச்சேஸ் யூனிட் இருக்குது. பட் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சைலேஜ் மற்ற வீடு வந்து த்ரோட் இயர் வந்து பெண்டிங் இல்லாமல் எங்கள் நம்மளால் கொடுக்க முடியும்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எஸ்ஏ சைலேஜ்ன்ற நிறுவனத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த நிறுவனத்தை பற்றி நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொடிசியா எக்ஸ்போவில் வந்து நம்ம இவங்களை சந்தித்து போட்டிருந்தோம். ரொம்பவுமே அவங்க வந்து அவங்களோட நிறுவனத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய நாங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் எங்கள் பிஸ்னஸை. நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணி இதை உங்கள் சேனலில் இருக்க விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும். ஏன்னா உங்கள் சேனல் மூலயமா நிறைய விவசாயிகள் வந்து எங்களுக்கு கிடைச்சாங்க, ப்ளஸ் வந்து நிறைய ஐடியாஸும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாளர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக நம்ம வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சைலேஜ் பண்ணுறாரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய மாட்டு தீவனமும் பண்ணுறாரு. அதுவும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சைலேஜுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கே நீங்கள் சாதாரணமாக ஊறுகாய் புல்லு தானே, இதை வந்து எப்படி வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைய மார்க்கெட்டில் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரியில் இவங்க எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபேக்ட்ரி டூர் மாதிரியும் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து இது மாடுகளுக்கு வந்து கொடுக்குற ஒரு உணவு, அதை வந்து இவங்க எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக சுத்தமாக பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி வைஸ் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நாங்கள் வந்து போடுறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த சைலேஜ் வந்து நீங்கள் எப்படி வாங்குறது எல்லாமே நாங்கள் சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருகின்ற கொடிசியாவில் வந்து இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
சரிங்க சார். இப்போ நம்ம நேரடியாக உங்கள் நிறுவனத்துக்கே வந்திருக்கோம். நீங்கள் கூப்பிட்டதால ஃபஸ்ட்டு உங்களை அறிமுகப்படுத்திருங்க சார்.
நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா S A Ruchi animal feeds and சைலேஜ்ன்ட்டு. இந்த கம்பெனி வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சூலூர் தா சூலூர் தாலுக்கா ஜல்லிப்பட்டிங்கிற ஒரு வில்லேஜில் அமைஞ்சிருக்குதுங்க.
சரிங்க சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க. கொடிசியா எக்ஸ்போவில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. அப்போ வந்து நம்ம சேனல் மூலயமா வந்து உங்களோட ஃபீடு வந்து நான் வந்து பார்த்தேன். நேரடியாக பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு ரிச் லுக்கில் இருந்தது.
ம்
ஏன்னா என்னடா இவங்க மா சாதாரண மாடுக்கு தானே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, உங்களோட பேக்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், அதை கையில் எடுத்து பார்க்குறப்ப ஸ்மெல்லே இல்லை. எல்லாருமே உங்கள் ஸ்டாலில் விசிட் பண்ணி பார்க்குறப்ப சரி நம்ம அதை வந்து வீடியோவாக பதிவு செய்வோம், நிறைய விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதாவது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சின்ன ஃபார்மருக்கும் கூட அது ரொம்ப நல்லாவே ரீச் ஆச்சு. எல்லாருமே கேட்டாங்க, கிட்டத்தட்ட நிறையா ஃபோன் கால்ஸ் வந்துச்சு. இதை பற்றி என்ன கேட்டிங்கன்னா, எங்களுக்கு கொடுக்க முடியுமா, ரெண்டு ரெண்டு பேக் நாலு பேக்கெலாம் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு எங்களால் என்ன கேட்டிங்கன்னா, இதுக்காகவே நாங்கள் உங்கள் சேனலில் வீடியோ போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நிறைய இடத்துல அவுட்லெட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன காரணம் கேட்டால், அவங்க கேட்குறது வந்து ரெண்டு பேக் மூணு பேக்கெலாம் எங்களால் வந்து இங்கேருந்து அனுப்ப முடியல. ஏன்னா நாங்கள் இருக்கிறது வில்லேஜிலேருந்து கொண்டு போனால் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் ரொம்ப அதிகமாக வருது. இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நம்ம இப்போ அவுட்லெட்லாம் போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ரேட் கம்மி விலையில் கிடைக்கிற மாதிரி இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார். இப்போ இந்த ஃபேக்ட்ரி வந்து எவ்வளோ எவ்வளோ இடத்துல அமைஞ்சிருக்கு?
இந்த ஃபேக்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ரெண்டரை ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குங்க.
ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரி, நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ம் மேனுஃபேக்சரிங் பண்ணி தான் கொடுக்குறோங்க. இந்த ஃபேக்ட்ரியினுடைய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு thirty five thousand square feet building area மட்டும் இருக்கும்.
ஓகே
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுமார் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டன் ஸ்டோரேஜ் வைக்கிற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி பில்டிங் ஏரியாவில் இருக்குது.
ஓகே,
பட் உள்ள ப்ரொடக்ஷன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பர் டே வந்து நூறுலேருந்து நூற்றம்பது டன் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். பட்டு வர இயர்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது டன் பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ உங்கள் எஸ்ஏ சைலேஜில் வந்து நம்ம புதுசாக பார்க்குற நேயர்களாக இருக்கட்டும், சரி ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருக்கட்டும், அவங்க அணுகுனாங்கன்னா என்னெல்லாம் கிடைக்கும் வீடியோவில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சைலேஜ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ சைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காக பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம என்ன கேட்டிங்கன்னா ஃபீல்டுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு வந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து தான் பண்ணுறோம். இப்போ கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா இந்த மெட்டீரியல் எடுத்துக்கிட்டோம்னா கூட இந்த மெட்டீரியலை நீங்கள் வந்து ஜூ பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி வந்து வித்தியாசம் அப்படியே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா சாப்பிங்கினுடைய குவாலிட்டி, அதில் இருக்கிற சோளம் வந்து எந்த அளவுக்கு க்ரஷ் ஆகிருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம் இந்த குவாலிட்டி எடுக்கணுங்கிறதுக்காக. இன்னொன்று, நான் எடுக்கிற ஃபீல்டு டைரெக்டாகவே வந்து ஃபீல்டில் வந்து மிஷின் வச்சு ஜாப் பண்ணுறதுனால நம்ம நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு வந்து இந்த மாதிரி குடோனுக்குள்ளே வந்து தான் நம்ம அன்லோட் பண்ணுறோம். இதை வந்து லோடரை வச்சு திரும்ப பேக்கிங் யூனிட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த இடத்துலையுமே வந்து அழுக்குப்படாமல் ரொம்ப தெளிவாக இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து சுருக்கமாக சொல்லியிருந்தீங்க இது ஃபீல்டில் போயிட்டு எடுக்கிறோன்னு சொல்லிட்டு, நேயர்களுக்கு புரிகிற மாதிரி நானே கேட்டுறேன். இந்த இது வந்து ஊறுகாய் புல்லுன்னு அவங்க சாதாரணமாக நினைப்பாங்க. இதுக்கு பின்னாடி நடக்கிறதுனா ஐ மீன் இப்போ நீங்கள் வந்து ஃபார்மர் கிட்ட தானே இதை போயிட்டு வாங்குறீங்க. ஸோ அங்கே அறுவடை பண்ணுறதுனா அது எத்தனை நாளில் வந்து நீங்கள் அதை அறுவடை பண்ணுறீங்க?
அறுவடை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதில் வந்து இப்போது இப்போ இந்த சைலேஜில் வந்து நிறைய காம்படிட்டர்லாம் வந்துட்டாங்க. அதாவது வந்து என்ன கேட்டிங்கன்னா எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
எங்களோட இதுவும் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே எயிட்டி ஃபைவ் எயிட்டி டேஸ்லாம் வந்து நம்ம அதை ஜாப் பண்ணி எடுக்கணும், கட் பண்ணணும். பட் அதுதான் நம்மளுக்கு சைலேஜுக்கு கரெக்டான பக்கம் ட்ரை மேட்டர் நிறைய கிடைக்கும். இப்போ ம் பால் கொஞ்சம் முத்தி இருக்கணும்.
ஐ மீன் இந்த பால் முத்துனதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான ஏஜ்லேயே பண்ணிடுறாங்க. அப்போ என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு சைலேஜினோட குவாலிட்டி கிடைக்காது. இப்போ நம்மெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்திங்கன்னா ட்ரை மேட்டர் நல்லா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே ட்ரை மேட்டர் இருக்கிற மாதிரி தான் நம்ம மெட்டீரியலே பர்ச்சேஸ் பண்ணுறோம். அப்போ என்ன கேட்டிங்கன்னா ஃபார்மர் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ சொல்லப்போனால் அளவுலேயே குவான்டிட்டிலேயே வித்தியாசம் வரும். குவான்டிட்டின்னு சொல்லப்போனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு seventy five eighty five eighty டேஸில் எடுக்கிறதுனால இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாட்டுக்கு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேக் எடுத்தோம்னா நாலு மாட்டுக்கு தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நம்ம ஒரு செவன்ட்டி டேஸுக்கு கீழே எடுக்கும்போது அப்படி தான் வரும். இப்போ நம்ம எயிட்டி டேஸ் எடுக்கிறப்ப அஞ்சு மாட்டுக்கு வரும். அதே அதான் ஒரு நானூறுரூவா கொடுத்து ஒரு கஸ்டமர் வாங்குறாங்கன்னா நாலு மாட்டுக்கு வைக்கிறது அஞ்சு மாட்டுக்கு வைக்கலாம். அப்போ நூறுரூவா வர்ற இடத்துல எண்பது ரூபா செலவு வரும்.
ஓகே சார். அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைலேஜ் தாண்டி வேறு என்னெல்லாம் பண்ணுறீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக வந்து கோதுமை புல் பண்ணுறோம். ட்ரை இது வேணும்னு நிறைய கேட்குறாங்க, ட்ரை மேட்ரு. அதான் வந்து இப்போ இங்கே நம்ம சோளத்தட்டெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குதுங்கிறதுனால நம்ம பஞ்சாப் ஹரியானாலேருந்து கோதுமை புல் வாங்கிட்டு வர்றோம். கோதுமை புல் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பதினஞ்சு கிலோ ஐம்பது கிலோ பேக் பண்ணி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம், எஸ்ஏ ருச்சி அனிமல் ஃபீட்ஸில் கலப்பு தீவனம் ஹை ப்ரோட்டீன் மேஸ்பீட்னு சொல்லி இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது வந்து ரொம்ப நான் மில்க் ஈல்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது வந்து என்னால் சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியாது. நீங்கள் மற்ற ஃபீடை போடுறது காட்டிலும் நம்ம ஃபீடு மில்க் ஈல்டு வந்து மினிமம் டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறத நம்ம சேலஞ்சாக பண்ணி சொல்ல முடியும்.
ஓகே சார். இப்போ அந்த கலப்பு தீவனத்தில் என்னெல்லாம் ஆட் பண்ணுவீங்க?
அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பதினாலு ஐட்டம் ஆட் பண்ணுறோம். எல்லாமே நேச்சுரலாக தான் பண்ணுறோம். இது வந்து கெமிக்கல் எதுவும் கிடையாது. இப்போ நான் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, உளுந்து குருணை, சோயா, கோதுமை பொட்டு, கோதுமை தவிடு, அதே மாதிரி நெல் தவிடு, பாலத்தவிடு, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, மினரல் மிக்சரு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இந்த மாதிரி வந்து ஒரு பதினாலு ஐட்டம் ஆட் பண்ணுறதுல டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ரோட்டீனில் கொடுக்குறோம். மில்க் ஈல்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன்.
ஓகே சார். அதை தாண்டி இப்போ நீங்களும் டைரி ஃபார்ம் வந்து வச்சுருக்கீங்க.
ஆ டைரி ஃபார்ம் வச்சுருக்கேங்க.
அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி தான் இப்போ வியாபாரம் பண்ணுறீங்க.
கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆர்என்டிக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க சார். இப்போது சைலேஜை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ விவசாய நிலத்துலேருந்து டேரெக்டாக ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க அறுவடை பண்ணி, இதுக்கு அடுத்தது என்ன ப்ராசஸ் பண்ணுவீங்க சார்?
இப்போ இதுக்கப்புறம் நம்ம இது பேக்கிங் பண்ணுறோம்.
ஆ
இந்த பேக்கிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பேக்கிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம வைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குடோன்குள்ளே தான் வந்து நம்ம அன்லோட் பண்ணுவோம். சும்மா ஏதோ ஒரு இடத்துல வெயிலோ மழை பெய்கிற இடத்துல வந்து அன்லோட் பண்ணாமல் குடோன்குள்ளே தான் அன்லோட் பண்ணி இதிலிருந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு மூவ் பண்ணுவோம். லோடரை வச்சு அங்கேருந்து கொண்டு போய் அங்கே அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து மிஷின் மூலியமாக பேக் பண்ணி வெளியே எடுத்து அட்டி போட்டுருவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பேக்கிங் அப்படிங்கிறது தான்.
ஓகே,
இப்போ நம்ம வந்து எங்கே வேணாலும் எடுத்து போட்டு நார்மலாக பேக் பண்ணுற மாதிரி இல்லை, நம்ம வந்து ஃபுல்லாக ஹைஜீனிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மிஷினரியெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார். இப்போ உங்கள் சைலேஜோட ரிசல்ட் எப்படி இருக்குது சார்? இப்போ எத்தனை லிட்டர் வந்து பால் கறக்கும்?
அதாவது வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஃபீடு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம சைலேஜ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து அவங்க சைலேஜ் ஃபுல்லாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் பால் கண்டிப்பாக கூடும்.
சரிங்க சார். இப்போ
பதினஞ்சு பர்சன்டேஜ் பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜுங்கிறது கன்ஃபார்மாக கிடைக்கும்,
சரிங்க சார். இப்போ கலப்பு தீவனம் வந்து வந்துருச்சு, எல்லா எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. இப்போ ஒரு சிலவங்க வந்து சைலேஜ் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சைலேஜ் மட்டுமே கொடுத்துட்டு வராங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கலப்பு தீவனம் மஸ்ட்டு நம்ம கொடுக்கணுமா?
கொடுக்கணும். அதாவது வந்து சைலேஜ் மட்டும் கொடுக்குறது க கலப்பு தீவனத்தினுடைய காஸ்ட்டு குறைக்கணும் அப்படிங்கிறதா வந்து சைலேஜினுடைய கான்செப்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைலேஜ் ப்ளஸ் கலப்பு தீவனம் கொடுக்கும்போது உங்களுக்கு மில்க் ஈல்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொடுக்குற ஃபீடை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கொடுக்குற ஃபீடு வந்து பர் லிட்டருக்கு நானூறு கிராமு, பாடி வெயிட்டுக்கு ரெண்டு ரெண்டரை கிலோங்கிறத மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து மற்ற ஃபீடினுடைய கான்செப்ட். மற்ற எல்லா கம்பெனிகளும் அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சைலேஜ் ப்ளஸ் வந்து நம்ம ஃபீடு கொடுக்குறோம், கலப்பு தீவனம் கொடுக்குறப்ப நம்ம என்ன பண்ணுறோம்னா லிட்டருக்கு முந்நூற்றம்பது கிராம் மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அப்போ நீங்கள் இருபது லிட்டர் கிடக்கிற அனிமலுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஏழு கிலோ நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடு கலப்பு தீவனம் ஒரு இருபது கிலோ சைலேஜும் கொடுத்தாங்கன்னா நார்மலாக கிடக்கிறதுலேருந்து மில்க் ஈல்டு வந்து கம்பல்சரி பதினஞ்சு பர்சன்டேஜ் கூட கிடைக்குங்கிறது எங்களுடைய கான்செப்ட். நாங்கள் லைவாக பார்த்துருக்குறோம் அதை.
இப்போ இது வந்து பார்க்கவே வைக்கல் கட்டு மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு ஒரு புதுசாகவும் இருக்குது.
ம்
இதுவும் வந்து மாட்டுக்கான தீவனம் தானா?
ஆமாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ஆட்டுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ ட்ரையாக வேணுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி இது பண்ணுறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல், இந்த சோளத்தட்டு அதை மாதிரிலாம் போடுறாங்க. இப்போ அந்த மாதிரி போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதை விட இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போ இது சொல்ல போனீங்கன்னா இந்த இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தட்டெல்லாம் வந்து நம்ம அரைக்கவே முடியாது. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வேணும் அப்படிங்கிறக்காக நம்ம ஃபார்முக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம சேல்ஸுக்கு கொடுக்குறோம். இது நம்ம வெளியில் பஞ்சாப்லேயோ ஹரியானாலேருந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம வந்து ஐம்பது பதினஞ்சு கிலோ பேக்கு ஐம்பது கிலோ பேக்காக பண்ணுறோம். பட் பல்காக வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம இப்படியே பேலாகவே கொடுத்துட்றோம்.
அதோட நேம் சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட்.
இது வந்து பார்த்திங்கன்னா இது கோதுமை புல், வீட் ஸ்டான்னு சொல்லுவாங்க தமிழில் வந்து கோதுமை புல். அப்போ இந்த நீங்கள் வைக்கோல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி இந்த புல் இது அங்கேருந்தே வந்து நம்ம அரைச்சி இது மாதிரி ஜாப் பண்ணி பேல் பண்ணி வந்துடுது. இதை வந்து நம்ம இங்கே நம்ம நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக, நமக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக பதினஞ்சு கிலோ அல்லது ஐம்பது கிலோ பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. இப்போ இதோட வரவேற்பு எப்படி இருக்குது விவசாயிகளோட?
இந்த ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ நம்ம இதுக்கு ட்ரை கொடுத்தாலே போதும். இப்போ நம்ம சைலேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா இதுக்கு அது கூட ஒரே ஒரு கிலோ இது கொடுத்தாலே உங்களுக்கு மாட்டோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து எத்தனை கிலோவா நீங்கள் சேல் பண்ணுறீங்க?
அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ பேக்கு, அடுத்து வந்து ஐம்பது கிலோ வர்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
இதே நம்ம பல்காக தேவைன்னு சொல்கிற கஸ்டமருக்கு வந்து அப்படியே இரநூறு கிலோ இந்த மாதிரி இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ பேல் வரும், நானூறு கிலோ வரைக்கும் பேல் வரும். நம்ம பல்காக வேணும் லோடை வேணும்னு கேட்டாங்கன்னா அப்படியே கொடுத்துட்றோம். இப்போ சின்ன சின்ன ஃபார்மர் வாங்குறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செட்டப் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஆடு வச்சுருக்காங்க, ஒரு பத்து ஆடு வச்சுருக்காங்க. ஆடு எல்லாம் கொடுக்குறப்ப என்ன கேட்டிங்கன்னா குட்டி வந்து நல்லா வெயிட் வரும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம நிறையா ஃபார்முக்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த மாதிரி. அதுக்காகவே நம்ம இதை சூஸ் பண்ணுறோம். பல்காக வேணும்னு கேட்குறாங்க நிறையா வந்து ஃபார்முக்கெல்லாம் வேணும்னு கேட்டாங்க. ஒரு மாட்டுக்கு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கிலோ தான் இது பண்ணுறோம். இப்போ அதிகமாக எனக்கு ஒரு அஞ்சு டன் பத்து டன் அது மாதிரி வேணும்னு கேட்டாங்கனாலும் நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
ஓகே சார். இப்போ நம்ம பொதுவாக சைலேஜும் கலப்பு தீவனம் தான் போடுவாங்க. இதை போடுறதுனால மாடு மாடுகளுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும்.
டைஜஷன் நல்லா ஆகும். இப்போ டைஜஷாக இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜ் கொடுக்குறப்ப இது ஒரு கிலோ கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கு. மில்க்குடைய ஃபேட் வந்து நல்லா உங்களுக்கு கூடி வரும். இது ஒரு மூணு பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லாவே இருக்கும்.
Okay sir. இது வைக்கிற முறை எப்படி?
ஒரு அதாவது வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு கிலோ கொடுக்கணும். அதை நம்ம எப்படி வேணாலும் கொடுத்து சைலேஜோட கலந்து வேணாலும் கொடுக்கலாம், தனியாக வேணாலும் கொடுத்துடலாம். ஒரு கிலோங்கிறதே ரொம்ப நிறையா வரும். ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு அரை கிலோ, ரெண்டு நேரத்துக்கு ஒரு கிலோ கொடுத்தாங்கனாலே போதும்.
ஆமாம், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நிறைய தெரியும்.
அது இப்போ இந்த ஒரு பேக்கே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ தான். இந்த ஒரு பேக் ஃபுல் பேக்கு பதினஞ்சு கிலோ. எவ்வளோ பெரிய பேல் எடுத்திங்கனாலே இரநூறு கிலோ தான் வரும்.
ஓகே சார். இப்போ தண்ணியில் கலந்து வைக்கணுமா அப்படியே வைக்கணும்?
ட்ரையாக வைக்கிறது. இப்போ நம்ம தீவனமாக கொடுக்குறப்ப எப்படி நம்ம கொடுக்குறோமோ அதே தான் வைக்கோல் கொடுத்தா எப்படி கொடுப்போம் அது மாதிரி இதை நம்ம கொடுக்குறோம்.
ட்ரையாக வைக்கணும்.
இது சைலேஜோட வைக்கிறவங்களுக்கு சைலேஜோட கலந்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே சார். இப்போ உங்களான உங்களோட ப்ராடக்ட் வந்து மூணு முக்கியமானது சொன்னீங்க. சைலேஜ் ஒன்று, கோதுமை கோதுமை புல் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம்.
கோதுமை புல்,
மூணு வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க.
கலப்பு தீவனம்
இது வந்து உங்களோட ஃபார்மில் போயிட்டு நம்ம மாடுகளுக்கு கொடுத்து பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாங்க.
சரி, ஓகே சார். சார், இப்போ உங்கள் பண்ணையை வந்து நேயர்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம நிற்கிறதா உங்களோட பண்ணையா சார்?
ஆமாம், இதுதான் எங்களுடைய பண்ணை.
சரி.
எங்களுடைய ஆரம்பமே இதுதான்.
ஓ ஓகே. இதுலேருந்து தான் நீங்கள் அந்த கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. ஓகே சார்.
ஆமாம், இது
இது எவ்வளோ நாளாக இந்த பண்ணை வச்சுருக்கீங்க சார்?
நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆறு வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. பண்ணை பார்க்குறப்பே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அதை தாண்டி இப்போ நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால நிறைய பண்ணைக்கு விசிட் பண்ணிப்பேன். எல்லோரும் பத்து மாடே மெயின்டைன் பண்ண முடியல, கரெக்டான ஃபீடு எங்களுக்கு கிடைக்கிறதில்ல, டைமிங் கிடைக்கிறதில்ல, ஸோ நம்ம ஃபீடு போட்டாலும் பால் கறக்க மாட்டேன்னு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு நூறு மாடுக்கு மேலே வச்சுருக்கீங்க. எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறீங்க? என்ன சீக்ரெட் சார்?
இதில் சீக்ரெட்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, கரெக்டான ஃபீட் மேனேஜ்மெண்ட் தான். இப்போ இன்றைக்கி நிறையா ஃபார்ம் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, கரெக்டான ஃபீடு இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அது இல்லாமல் கொடுக்குற ஃபீடு வந்து காஸ்ட்டு கம்மியாக இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இது இந்த சேலஞ்ச் எங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த ஃபீடு லைனுக்குள்ளேயே இவ்வளோ தூரம் டீப்பாக வந்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஃபீடு மேனேஜ்மெண்ட்டு கரெக்டான ரேஷியோவில் கொடுக்குறதுனால எங்களுக்கு இருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே ஹை ஈல்டு தான் வச்சுருக்கோம். நாங்கள் எல்லாமே எங்களுக்கு பெஸ்ட்டாக ஈல்டு கொடுக்கக்கூடிய அனிமல்ஸ். மாடுடைய ஃபீடு நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து அனிமலுடைய ஹெல்த்துக்கு ஹெல்த்து நல்லா இருக்குது. எங்களுக்கு மில்க்கு ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
Okay sir. Plus வந்து நீங்கள் அறிமுகப்படுத்துகிற தீவனத்தெல்லாம் இதில் டெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் நேயர்களுக்கு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக இப்போ நம்ம நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஃபீடு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபீடு நாங்கள் லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்து வந்து நாங்கள் எங்கள் ஃபார்மில் ட்ரையல் பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சேல்ஸுக்கே கொடுக்குறோம்.
Okay sir. ஏன்னா நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட சைலேஜ் தான் எல்லா எல்லாரோட தொட்டிலையுமே இருந்துச்சு.
ம்
மாடு வந்து அவ்வளோ அதை விரும்பி சாப்பிட்டுது. ப்ளஸ் இப்போ நீங்கள் ரீசெண்டாக லான்ச் பண்ண கோதுமை புல்லு கூட அந்த அன்னகொண்டையில் கொட்டியிருப்போம், அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுது மாடு.
ம்
ப்ளஸ் நான் பார்த்த எல்லா மாடுமே ஒரு மாடு கூட எனக்கு வந்து அந்த எலும்பே தெரியல சார். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது மாடு. ஏன்னா இப்போ வெயில் டைம் இப்போ தான் முடிஞ்சுது. அந்த அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அதுக்கான சக்ஸஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபீல்டில் தான் இருக்குது. ப்ளஸ் வர கஸ்டமருக்கும் இங்கே காமிப்பீங்களா?
நான் கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் காமிப்போங்க. இப்போ நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சீக்ரெட்டாக நம்ம சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
Okay sir, okay.
இந்த ஃபீடு தான் நம்ம நம்ம தெரியாமல் இந்த ஃபீடு தான் நாங்கள் போடுறோம், எங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கல. எல்லாருக்கும் ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் என்ன கேட்டிங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சைலேஜ் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைக்கு வந்து கோதுமை புல் யூஸ் பண்ணுறோம். ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலப்பு தீவனமாக கொடுக்குறோம். அந்த ஃபீடு வந்து நம்ம ஃபார்முக்கு ரொம்ப நாளாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது எங்களுக்கு மில்க் ஈல்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதனால் எங்களுக்கு மாடோட ஹெல்த்தும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இருக்கிற மாடு அனிமல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா அனிமலுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாம் சார்.
இது நம்ம செலக்டிவாக செலக்ட் பண்ணுது எல்லாமே. நம்ம பார்த்து நீங்கள் பார்த்தீங்க கண்ணுக்குட்டியெல்லாம் நாங்கள் வளர்த்திட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வர்ற கண்ணுக்குட்டியில் இங்கேருந்து நாங்கள் எடுக்கிற கண்ணுக்குட்டி தான் நம்ம மாடு.
ஓ,
இதில் வர்ற வந்து நமக்கு வர்ற கண்ணுக்குட்டியில் வந்து கீப்பர்ஸ் எல்லாமே நாங்களே வளர்த்தி நாங்கள் மாடாக பண்ணிக்கிறோம். அப்போ என்ன கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிறதா நாங்கள் புதுசு புதுசாக வாங்கிட்டு வந்து அழகாக பண்ணுறது கிடையாது. இருக்கிற மாடு வந்து நல்லா ஹை ஈல்டராக வச்சுருக்கிறோம். அதுலேருந்து நம்ம ப்ரீடு டெவலப் பண்ணிக்கிறோம்.
இன்னொன்று எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கண்டினியூவாக உங்கள் ஃபீடே கொடுக்கறதுனால அது இன்னும் செட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்க, சென்னையில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு மாதம் போடுறாங்க, அடுத்தது வந்து வேறு இடத்துல விலை கம்மியாக இருக்குது அதை விடன்னு சொல்லிட்டு அடுத்து ஃபீடு மாட்டிடுறாங்க மாற்றிடுறாங்க.
கண்டிப்பாக
ஸோ நிறைய பண்ணைக்கு ப்ளஸ்ஸு கேட்டில் ஃபீட் மேனேஜ்மெண்ட் நான் விசிட் பண்ணுறப்பையும் சொல்கிறது அதுதான்.
ம்
நீங்கள் வந்து கொடுக்குறீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதமாச்சும் தொடர்ந்து கொடுக்கணும், அப்போ தான் அது அதோட ரிசல்ட்டே நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்மை தானே சார்?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. ஒரு ஃபீடு கொடுக்கணும்னா அந்த ஃபீடு அந்த மாடு அடாப்ட் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். இப்போ நீங்கள் திரும்ப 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 நீங்கள் ஃபீடு மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அந்த மாடோட ஹெல்த் வந்து ரொம்ப இஷ்யூவாக தான் இருக்குது. பட் நம்ம இது ஒரே ஃபீடு ஒரே மாதிரி நம்ம ஃபீட் பண்ணுறதுனால உங்களுக்கு அனிமல்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
சரிங்க சார். இப்போ உங்களோட ஃபார்முமே காமிச்சிருந்தீங்க, ரொம்ப நேயர்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து நீங்கள் அவுட்லெட்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா சார்? அது எங்கே எங்கன்னு கொஞ்சம் Location சொல்லிடுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே லோக்கல் பொறுத்தளவு எங்களுடைய கோயம்புத்தூர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு, கரூர் டிஸ்ட்ரிக்கு, ஈரோடு இதெல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு ஒரு முப்பது அவுட்லெட் மேலே வச்சுருக்கோம். இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வச்சுருக்கோம், காஞ்சிபுரம் இருக்குது, இது கிருஷ்ணகிரி, இங்கெல்லாம் வந்து நம்ம இந்த யூடியூப் மூலமாக உங்கள் சேனல் பார்த்து கஸ்டமர்ஸ்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ரெண்டு பேக் மூணு பேக் எங்களால் அனுப்ப முடியல. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நிறையா வர்றாங்க. அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக அங்கங்கே நாங்கள் அவுட்லெட் இப்போ தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு அந்த ஏரியாவில் வந்து ஒரு மூணு நாலு அவுட்லெட்டோட ஓப்பன் பண்ணிட்டோம். ஒரு முப்பதுக்கு மேலே அவுட்லெட் வந்து இப்போ நாங்கள் ரன்னிங்கில் வச்சுருக்கிறோம். இந்த ஃபீடு வந்து த்ரோட் இயர் நம்மளுக்கு பெண்டிங்கே இல்லாத வந்து நம்மளுக்கு இப்போ ட்ரை கிடைக்கல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக மூணு ஸ்டேட்டில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
சரிங்க
எங்களுக்கு பர்ச்சேஸ் யூனிட்டே வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் வச்சுருக்கோம், கர்நாடகாவில் பர்ச்சேஸ் யூனிட் இருக்குது. பட் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சைலேஜ் மற்ற ஃபீடு வந்து த்ரோட் இயர் வந்து பெண்டிங் இல்லாமல் எங்கள் நம்மளால் கொடுக்க முடியும்.
சரிங்க சார்.
ஏன்னா இப்போ ஒரு சில கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலம் மழை காலம் அவங்களால அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் சேனலில் வந்து நானுமே பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு வருஷமாக சேனலில் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் வியூஸ் போயிருக்கு. ப்ளஸ் ஷார்ட்ஸ்லாம் மில்லியன் கணக்கில் போயிருந்துச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ஃபீட்பேக் வந்து சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு ஃபீடு, ப்ளஸ் வந்து ரேட் வந்து அவங்ககிட்ட கம்மியாக இருக்குது, ப்ளஸ் குவாலிட்டி தான் அவங்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே எங்களுக்கு திரும்ப வந்து எடுக்கணுன்ற ஆர்வத்தை க்ரியேட் பண்ணிச்சு. ப்ளஸ் இப்போ நீங்கள் இந்த வருஷம் கொடிசியாவிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களா சார்?
கண்டிப்பாக ஒடிசாவில் பார்ட்டிசிபேட் பண்ணப்போ நீங்கள் உங்கள் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமாம் சார்.
அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து நிறையா நம்மளுக்கு ஃபார்மர்ஸ் வந்து கால் பண்ணாங்க. அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் ரெண்டு மாடு மூணு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளால் கொடுக்க முடியல. ஒரு பேக் ரெண்டு பேக் நம்மளால் அனுப்ப முடியல. மினிமமாக நாலு பேக் தான் நம்மளால் அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால இப்போ கஸ்டமர்ஸ் எங்கே எங்களுக்கு அதிகமாக உங்களுடைய கஸ்டமர் கால் பண்ணுறாங்களோ அந்தந்த ஏரியாவில ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணி அவங்க அங்கே எடுக்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டை குறைச்சி கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணி அது மாதிரி கிட்டத்தட்ட அவுட்லெட் இப்போ நிறைய அவுட்லெட் ஓப்பன் பண்ணிட்டு வந்தோம். சென்னை வந்து எங்களுக்கு சென்னை கிருஷ்ணகிரியிலேருந்து நிறைய கால்ஸ் வந்துச்சு. அதனால் இப்போ நாங்கள் அங்கெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
Super sir. இது ஒரு நல்ல ஐடியா. ஏன்னா இப்போ அந்த நூறுரூவா நூற்றம்பது ரூபான்றது டிரான்ஸ்போர்ட்காரங்கள் தான் போகுது. ஸோ அந்தையும் நம்ம கட் பண்ணிட்டா அது ஃபார்மருக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குன்றதுக்காக நீங்கள் இதை பண்ணி பண்ணியிருக்கீங்க.
ம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
Super sir. உங்களோட அடுத்த கட்ட முயற்சி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அச்சீவ்மெண்ட்.
அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த டைரி ஃபார்ம் வச்சு ரன் பண்ணுறவங்களுக்கு எல்லாருமே வந்து கரெக்டான ஃபீடு கிடைக்கிறது இல்லை, ஒரு நிரந்தரமான லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கிறதுனால இதை எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய லட்சியமாக இருக்குது. பட் பிஸ்னஸை தாண்டி இந்த ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து பயனடையணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமாக வச்சுருக்கோம் நாங்கள்.
சரிங்க சார். இப்போ இந்த கொடிசியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களை மீட் பண்ணலாமா சார்? பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களா?
தாராளமாக பண்ணலாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
எ எந்த ஹாலில் இருக்கீங்க சார்?
ஜி கால் ஸ்டால் நம்பர் நூற்றி ஆறில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
Super sir. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து ஃபோனில் பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக உங்களை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நேரில் வரப்போ அவங்க வந்து உங்ககிட்ட இந்த நியூ ப்ராடக்ட் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ப்ளஸ் பேசிக்கலாம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதில் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்காங்க.
சரிங்க சார். இப்போ
எங்கள் டீம் ரெடியாக இருக்காங்க.
சரிங்க சார். இப்போ வந்து வேறு வேறு மாவட்டத்துலேருந்து இப்போ கால் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவுட்லெட் கனெக்ட் பண்ணி விட்டுருவீங்க. அவுட்லெட் இல்லாதவங்களுக்கு மினிமம் நாலு பேக்கு ஆர்டர் பண்ணால் தான் அனுப்புவீங்க.
ஆமாம், அது என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் அதாவது வந்து நீங்கள் இது வரைக்கும் எங்கள் யூனிட் பார்த்ததில்ல.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு வில்லேஜில் இருக்கோம். ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இருபத்தெட்டு கிலோமீட்டர் நாங்கள் இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போகிறனால அதனுடைய காஸ்ட் அதிகமாகிறதுனால தான் மினிமம் நாலு பேக் அப்படிங்கிற ஒரு இது வச்சுருக்கோம் நாங்கள்.
Okay sir. So அப்போ தான் நீங்கள் வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகாமல் கொடுக்க முடியும். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக அதாவது வந்து நம்முடைய சைலேஜ் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம டீம் அதில் உறுதியாக இருக்காங்க.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். எனக்கும் வந்து உங்களை உங்களோட டீமையும் உங்களோட ஃபேக்ட்ரியும் வந்து இன்னும் நிறைய மேல் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு எங்கள் உழவின்றி உணவில்லை சேனல் சார்பாக வாழ்த்துறோம். இப்போ புதுசாக வந்து கோதுமை புல்லும் கலப்பு தீவனமும் அறிமுகப்படுத்துறீங்க. அதுவுமே இந்த கொடிசியாவில் வந்து ப்ளஸ் நம்ம வீடியோ மூலயமா நிறைய ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து இன்னும் நம்ம நிறைய வந்து தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக நன்றி, வணக்கம். டோட்டலாக வந்து லேபர்ஸு, ஸ்டாஃபு, டிரைவர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு எண்பது பேர் வேலை பார்க்குறாங்க. இப்போ நம்ம டிரைவர்ஸ் ஆகட்டும், ஸ்டாஃபு, உள்ள லேபர்ஸ்லேருந்து எல்லாருமே மிகப்பெரிய சப்போர்ட்டு. பட் இவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் ஒரு நிறுவனத்தை வளர்த்த முடியாது. கண்டிப்பாக இதுக்கு எல்லாருமே இவங்க நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.